லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமில் அன்பியாஇ வ சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அத்பாஇஹி இலா யௌமித்தீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு காஷியன் முத்தஸத்தியன் மின் ஹஷியத்தில்லாஹ் வ தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யத்தஃபக்கரூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வ கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். தூணிலா விண்ணும் தூக்கமிலா அலையையும் வியத்தகு மலையையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. ஆதியின் ஜோதியாய், ஆன்மீகத்தின் ஞானியாய், ஈருலகத்திற்கு முத்துச்சுடராய் அனுப்பப்பட்ட எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே அக்கரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், குடும்பத்தார்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், குறிப்பாக உலகத்திலே உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பெரும் கருணை, பெரும் கிருபை, நாம் ஒரு உயர்ந்த புனிதமான ஒரு தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அடுத்த ஒரு சில இறை வேதத்தினுடைய செய்திகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நடைமுறையையும் பகிர்ந்து கொள்வதற்காக அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கிறான். இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அன்பிற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அடியன் உங்களிடத்திலே இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குர்ஆன், இறை வேதம். இறை வேதத்திற்கும் நமக்கும் எந்த அளவுக்கு தொடர்புகள் இருக்கின்றன, அதில் எந்த அளவு நாம் ஆர்வமாக இருக்கிறோம், அதனால் நாம் பெற்ற பயன் என்ன, அதை வைத்து நம்மளுடைய இந்த மார்க்கத்திற்கு எந்த உயர்வுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம், இந்த மார்க்கத்தை விட்டுவிடுங்கள், நமக்கு நாம் அதை வைத்து எந்த அளவுக்கு பிரயோஜனம் அடைந்து கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய குடும்பம் அதை எவ்வாறு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது, நம்மளுடைய சமூகம் அதை எவ்வாறு உள்வாங்கி அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்ப்பதற்காக, ஒரு நினைவு கூர்ந்து கொள்வதற்காக நான் இங்கே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அன்பிற்கினி அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, மூமின்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த குர்ஆனை நேமத்தாக, அருட்கொடையாக, வழிகாட்டியாக, படிப்பினை தரக்கூடியதாக, வரலாற்று சம்பவங்களை நினைவு கூறக்கூடியதாக, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக, ஒழுக்க நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்காக இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அது உலகத்திலே நமக்கு, இந்த மக்களுக்கு கிடைத்த அருட்கொடையிலேயே மிக உயர்ந்த புனிதமான சங்கை மிக்கையானதாக இருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இந்த குர்ஆனுடைய மகத்துவம் என்ன, அதனுடைய தாக்கம் என்ன என்பதை அல்லாஹ் அவனுடைய பாணியிலே சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆனை நாம் ஒரு மலையின் மீது இறக்கி வைத்திருந்தோம் என்று சொன்னால், அந்த மலை அந்த சத்தியத்தை, அந்த தாக்கத்தை உள்வாங்க முடியாமல், அந்த சக்தியை தாங்க முடியாமல், அதனுடைய பிரகாசத்தை உள்வாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் தன்னை அது பயந்த நிலையில் சுக்கு நூறாக வெடித்து நொறுங்கிவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதை சொல்லிவிட்டு சொல்கிறான், இந்த ஒரு நாள் உதாரணத்தை எல்லாம் எதற்காக வேண்டி சொல்கிறோம் தெரியுமா? வத்தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யத்தஃபக்கரூன். இந்த உதாரணங்களை நாம் எதற்காக வேண்டி ஆக்கியிருக்கிறோம் என்று சொன்னால், லின்னாஸ், மக்களுக்காக ஆக்கியிருக்கிறோம், மூமின்களுக்காக அல்ல, முஸ்லிம்களுக்காக அல்ல. உலகத்திலே உண்டாக போகிற மறைந்துவிட்ட அனைவர்களுக்காகவும் லஅல்லஹும் யத்தஃபக்கரூன் அல்லாஹ் அங்கே பதிவு செய்கிறான். மக்கள் இதை சிந்தித்து விளங்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவர்களுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இதை ஆக்கியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அவ்வளவு உயர்ந்த புனிதமான நேர்வழி காட்டக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய அந்த குர்ஆனை நாம் சிறுபிராயத்திலேயே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மதரசாவிற்கு பள்ளிக்கு செல்கின்ற பொழுது நம்மளுடைய பெற்றோர்கள் அன்பாக ஆடை உடுத்தி எஸ்என்எல் குர்ஆனோ அலிஃப் ஜூசையை கொடுத்து அந்த ஹஜரத்திடத்திலே போய் குர்ஆனை பயின்றுவா, ஹதீஸை பயின்றுவா, தொழுகையை கற்றுக்கொள், இஸ்லாத்தினுடைய அடிப்படையை விளங்கிக்கொள், இஸ்லாத்தினுடைய அனைத்து காரியங்களையும் நீ ஏற்று நட என்பதாக சொல்கின்ற பொழுது அங்கே அந்த உஸ்தாத் அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஈமானுடைய ஃபர்லுகள் 7, அவைகளிலே ஒன்று குர்ஆனை ஏற்றுக்கொள்வது, குர்ஆனை ஈமான் கொள்வது என்பதாக. இன்றைக்கு அந்த குர்ஆனை நாம் ஏற்றிருக்கிறோம். அது இறைவனுடைய வேதம், அது நமக்கு ஒரு வழிகாட்டக்கூடியது. நபிமார்களுக்கு அருளப்பட்ட அந்த வேதத்தை நாமும் ஈமான் கொள்ள வேண்டும். ரசூல்மார்களை எவ்வாறு நாம் ஈமான் கொண்டோமோ அதுபோன்று இந்த வேதத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக. ஒரு சிலருக்கு அந்த ஈமான் கொண்ட நிலையோடு இருக்கிறது, இது ஒரு புறம். இன்னும் சிலருக்கு ஈமான் கொண்டதற்கு பின்னால் சில எழுத்துக்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. இன்னும் சிலருக்கு அதை தர்த்தீபாக ஓதக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைத்தது. இன்னும் சிலருக்கு அதை விளங்குவதற்கு சக்தி கிடைத்தது. இன்னும் சிலருக்கு விளங்கி அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. இதுவெல்லாம் ஒரு சர்வசாதாரண புள்ளி விவரங்களிலேயே சுருக்கி விடுகிறது. நம்மளுடைய ஆதங்கம், நம்மளுடைய பேச்சின் இன்றைக்கு தலைப்பு, அதனுடைய வெளிப்பாடு என்னவென்று சொன்னால், இந்த சதவீதம் போதாது, இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இந்த புரிந்துணர்தல், இந்த எத்தி வைக்குதல், இதை பற்றி உண்டான விழிப்புணர்வு, இதை பற்றி உண்டான ஒரு தாக்கம் இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற ஒரு நிலையிலே தான் நாம் இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் இறை வேதம், இறைமறை 5 விஷயங்களை நம்மிடத்தில் இருந்து எதிர்பார்க்கிறது. குறிப்பாக பல விஷயங்களை எதிர்பார்க்கிறது. அதிலே முக்கியமான 5 விஷயங்கள். முதல் விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காமிக்கிறான், நீங்கள் அந்த குர்ஆனை முறையாக ஓத கற்றுக்கொள்ளுங்கள். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அந்த குர்ஆனை முறையாக ஓத கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி கற்றுக்கொள்வது? இன்றைக்கு சிலர்கள் ஓதுகிறார்கள். குறை சொல்வதற்காக மட்டும் நான் இங்கே பதிவு செய்யவில்லை. நாம் இன்னும் இந்த குர்ஆனை விளங்குவதிலே, குர்ஆனை ஆய்வு செய்வதிலே, குர்ஆனை பின்பற்றுவதிலே பல மைல்கல்கள் தாண்டி வர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஆயத்தினுடைய பொருள் மாறுகிற அளவுக்கு ஓதக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அதனுடைய தஜ்வீதுகளை முறையாக கற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறோம். வயதுகள் கடந்து விட்டன, அல்லது என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை, அல்லது எங்கள் ஊரிலே பள்ளிகள் இல்லை, அல்லது எங்கள் ஊரிலே பள்ளிகள் இருந்தார்கள் ஆனால் சரியான உஸ்தாதுமார்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் நம்மிடத்திலே இருக்கிறது. ஆனால் இது குர்ஆனுக்கு மட்டும்தான் இந்த விளக்கம். மற்ற துறைகளுக்கெல்லாம் எவ்வாறு நாம் முன்னெடுத்து செல்கிறோம் என்று சொன்னால், இந்த ஊரிலே கிடைக்கவில்லை என்று சொன்னால் இன்னொரு ஊருக்கு போகிறோம், அந்த ஊரிலேயும் இல்லை என்று சொன்னால் அதை விட ஒரு தூரமான ஊருக்கு செல்கிறோம், அங்கேயும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மாநிலம் துறக்கிறோம், மாநிலத்திலேயும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாடு துறக்கிறோம், அதையும் தாண்டி கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் ஏதாவது ஒரு தொழிலிலே படிப்பு ரீதியாக இல்லாமல் தொழிலிலே நாம் ஈடுபடுகிறோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உலக விஷயத்தில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் இந்த வாழ்க்கை நெறியை, இது நமக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை புரிந்து வைத்திருக்கிற நாம் அதிலே ஏன் நாம் ஆர்வம் காட்டக்கூடாது? அதிலே நாம் ஏன் அதிகமாக அக்கறை எடுக்கக்கூடாது? அதற்காக வேண்டி ஏன் நாம் பொருளாதாரத்தை அதிகமாக செலவிடக்கூடாது? அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை முழுமையாக ஓத வேண்டும் என்று அந்த குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. அடுத்தது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அந்த குர்ஆனை விளங்க வேண்டும், ஓதியதற்கு பின்னால் விளங்க வேண்டும். அதை அல்லாஹ் இப்படி சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப் அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா, விளங்க வேண்டாமா, இதை பற்றி அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டாமா? அவர்களுடைய உள்ளங்களிலே என்ன முத்திரையிடப்பட்டிருக்கிறதா, பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மற்ற விஷயங்களிலே நாம் எவ்வளவோ முயற்சி செய்து விளங்கி அதை பின்பற்ற முயற்சி செய்கிறோம். ஆனால் குர்ஆனுடைய விஷயத்திலே மட்டும் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இந்த அறிஞர்கள், இந்த உலமாக்கள் இருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. 1000 பேர் ஒரு இடத்திலே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு ஆலிம் அல்லது 2 ஆலிம்கள் இருக்கிறார்கள். அவர்களும் அந்த ஊரிலே இருந்து பணி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதுவெல்லாம் உங்களுக்கு சமூகத்திலே இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் தெரியும். இது அதை விளங்குவதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது விஷயத்தை சொல்கிறான். மூணாவது விஷயத்தை சொல்கின்ற பொழுது இதை அறிவுடையவர்கள் இதை உள்ளத்திலே பாதுகாத்து வைப்பார்கள் என்று சொல்கிறார். இந்த குர்ஆன் மூணாவதாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, நமக்கு கட்டளை இடுகிறது, நீங்கள் அதை உள்ளத்திலே பாதுகாத்து வைக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார். இன்றைக்கு பார்க்கிறோம், நம்மளுடைய தமிழ்நாடு, தமிழ் மக்களிடையே பார்க்கிறோம், ஒரு காலம் இருந்தது ஹாஃபில்கள் அதிகமாக இருப்பார்கள், எங்கு பார்த்தாலும் ஹாஃபில்கள் தொழுகை நடத்துவார்கள். இன்றைக்கு ரமலான் மாதம் வந்துவிட்டால் கூட அவர்கள் வெளி மாநிலத்திலே இருந்து வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து தொழுகை வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. காரணம், மரணம் செய்த தமிழ் ஆலிம்கள், தமிழ் பற்றாளர்கள் இங்கே குறைந்திருக்கிறார்கள். அந்த கல்வியின் மீது, அந்த குர்ஆனை மனனம் செய்வதன் மீது மோகம் குறைந்திருக்கிறது. அடுத்தபடியாக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த குர்ஆனை மனனம் செய்தால் நமக்கு இந்த உலகத்திலே மட்டுமல்ல மறு உலகத்திலேயும் அது நமக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஹஃபிலல் குர்ஆன ஃபஇன்னஹு யஜீஉ யௌமல் கியாமத்தி ஷஃபியன் லி அஸ்ஹாபிஹி. யார் இந்த குர்ஆனை மனனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுமை நாளிலே இது சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, யார் இந்த குர்ஆனை மனனம் செய்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் 7 பேரை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்ல முடியும் என்று மற்றொரு ரிவாயத்திலே வந்திருக்கிறது.
ஆக அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு உயர்வான இந்த குர்ஆனை மனனம் செய்வதற்கு நம்மளுடைய ஆர்வம் எங்கே? எத்தனை பேர் இந்த குர்ஆனை சில வசனங்கள் மனனம் செய்திருக்கிறோம், சில சூறாக்களை மனனம் செய்திருக்கிறோம்? கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த குர்ஆன் நம்மிடத்திலே இருந்து எதிர்பார்க்கக்கூடிய நாலாவது விஷயம், ஹைருக்கும் அன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, நீங்கள் இந்த குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கும் அந்த குர்ஆனை எத்தி வைக்குங்கள், அப்படி செய்பவர் தான் உங்களிலே சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக இந்த குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி இந்த குர்ஆனுடைய தாக்கம் நம்மிடத்திலே வராததின் காரணமாக, இந்த விளக்கங்கள் எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளாததின் காரணமாக நம்மளுடைய பிரச்சனைகள் நீண்டு கொண்டிருக்கின்றன. பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். கொடுத்திருக்கின்ற நேரம் குறைவு எனவா நான் சுருக்கியே சொல்கிறேன். இன்றைக்கு ஒரு ஊரிலே, ஒரு மாவட்டத்திலே ஏறத்தாழ 75 பள்ளிவாசல், 100 பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொன்னால், அந்த பள்ளியிலே முறையாக இமாம் வைத்து நடத்தக்கூடிய பள்ளிகள் ஏறத்தாழ பாதிக்கு பாதியாகத்தான் இருக்கிறது. மற்ற பள்ளிகள் எல்லாம் இமாம்கள் இல்லாமல் யாரோ வரக்கூடியவர்கள் தொழுது விட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. இது நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, அனுபவபூர்வமாக ஆய்வு செய்ததற்கு பின்னால் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரி, அவர்கள் இமாமத்து செய்யவில்லையே, அதனோடு முடிந்துவிடும் என்று நினைக்கிறோமா? இல்லை சகோதரர்களே, அதனுடைய விளைவு இன்னும் நீளமாக நீளுகிறது. அங்கே மதரசாக்கள் நடத்தப்படுவதில்லை. மதரசாக்கள் நடத்தப்படாததின் காரணமாக அந்த பிள்ளைகளுக்கு தீனுடைய கல்வி போய் சேர்வதில்லை. தீனுடைய கல்வி போய் சேராததின் காரணமாக நினைத்தவள் நினைத்தவனை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றான். தன்னுடைய போக்கிலே அவன் தன்னுடைய வாழ்க்கை நடைமுறையை அமைத்துக் கொண்டிருக்கின்றான். காஃபிர்களை சொல்ல வேண்டாம், இஸ்லாமியர்களை சொல்லுங்கள். 13 வயதிலே மது அருந்தக்கூடிய இஸ்லாமியர்கள், 18 வயதிலே சுயமாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாலிபர்கள், பெற்றோர்களுடைய மன திருப்தி இல்லாமல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலை. ஒரு மாவட்டத்தினுடைய சார் பதிவாளர் அலுவலகத்திலே நீங்கள் ஒரு மாதம் ஆட்சி செய்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 10 திருமணங்கள் போலியான திருமணங்கள் என்றுதான் நாம் அதை நம்மளுடைய பாணியிலே சொல்ல வேண்டும். இஸ்லாமிய முறைப்படி நடக்கவில்லை. அதிலே முஸ்லிம்களுடைய பெயர் 7 பேர் இருக்கிறார்கள் 10இலே. எங்கே தொடர்கிறது அதனுடைய விளைவு? நாம் நினைக்கிறோம், என்ன குர்ஆன் தானே, ஏதோ அஜர்த்து ஓதுகிறார், தொழு வைக்கிறார், நம்மளுக்கு வேலைகள் நடக்கத்தானே செய்கிறது, நன்மைகள் வந்து கொண்டு தானே இருக்கிறது என்பதாக. இல்லை சகோதரர்களே, அதுவல்ல. நாம் இன்றைக்கு ஒருவன் குர்ஆனை எரிக்கிறான் என்று சொன்னால், குர்ஆனை பற்றி தாழ்வாக பேசுகிறான் என்று சொன்னால் ரோடிலே இறங்கி போராடுகிறோம், அதற்குண்டான தீர்வை காண விரும்புகிறோம். அடிப்படையிலே நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? நம்மளுடைய சமுதாயம் எந்த விழிப்புணர்விலே இருக்கிறது? குர்ஆன் சாதாரணமான விஷயம் அல்ல. அது ஏதோ ஒரு பீரோலிலே போட்டி பாதுகாக்க வேண்டிய விஷயம் அல்ல. அது ஒரு திருமண பரிசாக அல்ல.
தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதன் லில் முத்தகீன். அதுல எந்த விதமான சந்தேகமும் அல்ல, அது நேர்வழி காட்டக்கூடியது. இறையச்சம் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக நேர்வழி காட்ட வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய பிள்ளை முஸ்லிமான பெற்றோருக்கு கட்டுப்பட வேண்டும். மீறுகிறது என்று சொன்னால் அங்கே தீன் அந்த பெற்றோர்களிடத்திலேயும் இல்லை, அந்த பிள்ளையிடத்திலேயும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களை இன்றைக்கு பிள்ளைகள் எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள், என்ன நிலையில இருக்கிறது? அல்லாஹ் என்ன சொல்கிறான் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள்? வலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹுருஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா வஃபில்லஹுமா ஜனாஹ துல்லி. நீங்கள் சீ என்று கூட அந்த பெற்றோர்களை சொல்லாதீர்கள். அவர்களை கண்ணியமான வார்த்தையை கொண்டு பேசுங்கள். அவர்களுக்கு இரக்கத்தினுடைய ரெக்கைகளை விரியுங்கள். அவர்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள். யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்னை சிறுவனாக இருக்கின்ற பொழுது எப்படி இந்த பெற்றோர்கள் என்னை வளர்த்தார்களோ பாதுகாத்தார்களோ அதே போன்று இவர்களுக்கும் நீ இரக்கம் காட்டுவாயாக என்று அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், துவா செய்ய சொல்கிறான். இது எந்த பிள்ளை செய்யும்? இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாம் சந்தோஷப்படுகிறோம், பாராட்டுகிறோம். நம்மளுடைய சமுதாயம் கல்லாமையிலிருந்து கொஞ்சம் மீண்டிருக்கின்றது. அதனால் இல்லாமையிலிருந்து மீளும் என்பது சத்திய வாக்கு. எந்த ஒரு மனிதன் கல்வி கற்றான் அவன் தாழ்ந்து போவதில்லை, வீண் போவதில்லை. ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் குர்ஆனுடைய கல்வி இல்லாததின் காரணமாக, மார்க்க அறிவு இல்லாததின் காரணமாக ஒரு MA படித்த, ஒரு எம்காம் படித்த, ஒரு பிபிஏ படித்த, ஒரு MBA படித்த மாணவி அல்லது மாணவன் சுயமாக திருமணத்தை முடிவு செய்கிறான். அவனுடைய ஒப்புதல் தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அது அத்துமீறக்கூடாது. அது இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளுக்கு உட்பட்டு, சுன்னத்துகளுக்கு உட்பட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நடைமுறைக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். அதை நாம் அங்கீகரிக்கிறோம், வரவேற்கிறோம். அந்த நிலையை உருவாக்க வேண்டும். ஏதோ ஒரு இடத்தில் நடக்கிறது என்பது அல்ல, இது சதவீதம் கூடிக்கொண்டே இருக்கின்றது. நீங்கள் ஊரிலே இருந்து ஒரு 2 வருடங்கள் ஆய்வு செய்து பொதுகளத்திலே தடுமாறிக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அது விளங்கும். பத்திரிகை அடித்ததற்கு பின்னால் பெண் வேறொருத்தனோடு சம்மதிக்கிறார். இது யாருக்கு இழிவு? வெறுமனே அந்த பெற்றோருக்கு மட்டுமா? அந்த ஜமாத்துக்கு, அந்த முத்தவள்ளிக்கு, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயத்திற்கு, அந்த மதரசாவை நடத்தாதவர்களுக்கு, அந்த பள்ளிவாசலிலே இமாமத்தை வைக்காதவர்களுக்கு. கணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இன்றைக்கு மாற்று மத சகோதரர்கள் இதை ஒவ்வொரு நுக்தாவாக ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய வலிமை, இவர்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஜனநாயகம், இவ்வளவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய விவகாரம், விவரங்கள் என்பதை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கையிலே இருக்கிற நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு முன் வருவதில்லை. காரணம், அதனுடைய மகத்துவம் புரிவதில்லை. குர்ஆனிலே எத்தனை வசனங்கள் இருக்கிறது என்று கூட நம்மிலே பலருக்கு அறியாதது. எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன, என்னென்ன சூறாக்கள் இருக்கின்றன.
காசு மாத்திரம், கல்வி மாத்திரம், சம்பாத்தியம் மாத்திரம் என்று சொன்னால் கண்ணியத்தை காப்பதற்கு யார்? நாம் கண்ணியத்திற்கு சொந்தக்காரர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வழங்கிய சர்டிபிகேட் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே, இன்னக லஅலா குலுகின் அலீம், நீங்கள் மகத்துவமான ஒழுக்கத்தின் பிறப்பிடமாக இருக்கிறீர்கள். கான குலுகுஹு அல் குர்ஆன், அவருடைய நற்பண்புகள் எல்லாம் குர்ஆனாக இருந்தது. குர்ஆனை விட்டுவிட்டு, நபியுடைய வாழ்க்கையை விட்டுவிட்டு, ஈமான் கொண்டதோடு உள்ளத்திலே வைத்துக் கொண்டு நாம் உலகத்திலே உலா வந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய ஒழுக்கம் எப்படி சரியாக இருக்கும்? ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பதிலே நாம் தயக்கம் கொள்ளக்கூடாது. இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதிலே நாம் லேசாக நினைக்கக்கூடாது. இந்த குர்ஆனை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலே அக்கறையாக இருக்க வேண்டும், தேடல் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தங்களுடைய பிள்ளைகளை சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் மதரசாவிற்கு குர்ஆன் ஓதுவதற்காக அனுப்புகிறார்களோ அவர்களுக்கு, அந்த பெற்றோர்களுக்கு மறுமை நாளிலே ஒளியினால் ஜொலிக்கக்கூடிய தங்க கிரீடங்கள் தலையிலே அணிவிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த சிறப்பு நமக்கு வேண்டாமா? நாம் எல்லாம் இந்த உலகத்திலே மரணிக்க மாட்டோமா? அல்லது இந்த உலகத்திலே மரணித்ததற்கு பின்னால் மண்ணாக மாறிவிடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமா? அல்லாஹ் கேட்கிறான், அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். நாம் இந்த உலகத்திலே உங்களை படைத்ததெல்லாம் வீண் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நம்மின் பக்கம் திருப்பப்பட மாட்டீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? நிச்சயமாக திருப்பப்படுவீர்கள், கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள், நன்மை தீமைக்கு ஏற்றவாறு தண்டனைகளும் சொர்க்கங்களும் வழங்கப்படும். அதற்கு நீங்கள் உங்கள் கையில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் மறுமை நாளிற்கு விவசாய தலமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். நம்மளுடைய விவசாயம் எதுவாக இருக்கிறது? என்ன அறுவடை? கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் என்பது மனித வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று. அதை நாம் தேட வேண்டும். இந்த உலகத்திலேயும் அது பயன் தரவல்லதாக இருக்கிறது. நாம் நீட்டிக்கொண்டே இருக்கலாம், காலத்தின் கட்டாயம் கருதி முடிவுக்கு வருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குர்ஆன் உங்களுக்கு நேர்வழி காட்டும். எப்போது என்று சொன்னால் நீங்கள் உறுதியாக இருக்கின்ற பொழுது. ஐக்கு நைக்கியாக இருந்தால் கண்டிப்பாக காட்டாது. ஏனென்று சொன்னால் புதிதாக ஈமான் கொண்டவர்கள் நம்மை விட ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். பரம்பரையாக பிறந்தவர்கள் ஏளனம் செய்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, கவலையிலே வெந்து நொந்து மனித சமுதாயத்திலே, ஊரிலே, ஜமாத்திலே, மாநிலத்திலே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உள்வாங்கிக் கொண்டு உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஓரளவு விழிப்புணர்வோடு இருக்கிறோம். நமக்கு சில பேச்சாளர்கள் கிடைக்கிறார்கள், சில அறிஞர்கள் கிடைக்கிறார்கள், சிலர் உலக பொருளாதார வல்லுநர்கள் கிடைக்கிறார்கள். ஊரிலே இன்றைக்கு ஃபேமஸான அந்த டாப் 10 இருக்கக்கூடிய பேச்சாளர்களை கூட தெரியாது.
ஒரு எழுத்தாளரை தெரியாது, மார்க்கத்தினுடைய உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர்களை தெரியாது, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அன்பிற்குரியவர்களே, நாம் செய்ய வேண்டிய அவசியம் கட்டாயம் என்னவென்று சொன்னால், நம்மளிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு என்னவென்று சொன்னால், நம் ஊரிலே, நம் கிராமத்திலே, நம் மாவட்டத்திலே, நம் மாநிலத்திலே இருக்கக்கூடிய கல்வி ஸ்தாபனங்களை, கல்வி ஸ்தாபனங்கள் என்று சொன்னால் சிலர் பொதுவாக விளங்குகிறார்கள், அது வேண்டும், அது குறுகிய வட்டம் என்று சொல்லிவிடவில்லை, விரிந்த வட்டம் தான். ஆனால் நமக்கு அரசாங்கம் வழங்கி இருக்கிற அந்த இபிகோ, இந்தியன் பினல் கோடு என்று சொல்லக்கூடிய 125 132 வரைக்கும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அங்கீகாரம், அவரவருடைய மத வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ளுதல், அடுத்தது அவருடைய மத அடிப்படை கொள்கைகளை பேணிக் கொள்வது, வக்ஃபு சொத்துக்களை பராமரித்துக் கொள்வது, கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்கிக் கொள்வது. இந்த அடிப்படையிலே நம்மளுடைய மார்க்கத்தில் என்ன குறைகள் இருக்கின்றன, நம்மளுடைய மஹல்லாவிலே என்ன விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இங்கே இருக்கிறது. நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய மனைவிகள், நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய மூதாதையர்கள் அனைவரும் ஊரிலே இருக்கிறார்கள். நாம் இங்கே வந்திருக்கிறோம், நாம் இந்த உபதேசத்தை கேட்கிறோம். ஊரிலே பலருக்கு பல கிராமங்களிலே இது போன்ற உபதேசங்கள் கூட கிடைப்பது சிரமமாக இருக்கிறது. மீலாது விழாக்களை ஒரு கூட்டம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் அதை தடையாக சில ஊரிலே அமல்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி இவன் ஒன்று வேண்டாம் என்று சொன்னால் இதை விட 10 மடங்கு நம்மை சார்ந்தவன் அல்லாதவன் தடை செய்கிறான். குர்ஆன் எதை அனுமதித்திருக்கிறதோ அதை நீ வேண்டாம் என்கிறான். சட்டம் எதை நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதோ அதை செய்யாதே என்கிறான். காரணம், நாம் இந்த இல்மை எடுத்து பரப்பாததின் காரணமாக, இந்த இல்மை உள்வாங்காததின் காரணமாக, இந்த இல்மனுடைய தாக்கம் மற்றவர்களிடத்திலே போதிக்காததின் காரணமாக. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி இந்த உலகத்திலேயும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் பிரயோஜனமுள்ளவர்களாக இருந்து மறுமையிலேயும் நாம் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாய்ப்பு தந்த இந்த சபையோர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.